பார்த்திங்கன்னா முள்ளிவாய்க்கால் மண்ணில் கிடக்கிற தடயங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மக்கள் பயன்படுத்திய ஆடைகள், உடுப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாரியிலேருந்து எல்லாமே எரிந்த நிலையில் அப்படியே இருக்குது. இது குண்டுகள் பட்டு இருந்ததா இல்லாட்டி இராணுவத்தினர் எரித்தார்களான்னு தெரியலை. எரிந்த நிலையில் இன்னுமே காணப்படுது. இன்னும் ஒரு முக்கியமான இடம் வந்து உங்களுக்கு காட்டணும். ஸோ இது வந்து நிறைய முள்ளிவாய்க்காலில் இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் இது வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணுவாங்கன்ட்டு. இது வந்து அங்கேருந்து இடம்பெயர்ந்த வரைக்குள்ள தற்காலிக ஒரு தண்ணீர் தேவைப்படுறதுக்காக ஒரு இடத்த தோண்டி தகரத்தை பதிச்சு அதுலேருந்து தண்ணியை பெற்றுக்கொள்ளுவாங்க. என்ன காரணம் இதான் பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் மண். இதெல்லாம் அந்த டைமில் பயன்படுத்தப்பட்ட கோப்பை, சாப்பாட்டுக்காக பேக்குகள்லாம் பாருங்கள் அப்படியே இருக்குது. இதுதான். வணக்கம் மக்களே, நான் இப்போ நிற்கிற இடம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறுதி யுத்தம் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் பகுதி. இரத்தத்தாலும் கண்ணீராலும் உடல் சதைகளாலும் நிறைந்த இந்த பூமி தான் கடைசி யுத்தம் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் மண். என்னை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட தடயங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து பல உயிர்களை காவு கொண்ட ஒரே இடத்துல வச்சு குமிச்சு ஒட்டுமொத்த தமிழினத்தையுமே அழித்த ஒரு இடம்தான் இந்த முள்ளிவாய்க்கால் மண். இப்போ அந்த மண்ணில் தான் நின்றுட்டு இருக்கேன். என்னை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட தடயங்கள். இன்னும் பதினாறு வருடங்களாகியும் இன்னும் அந்த தடயங்கள்லாம் அப்படியே இருக்குது. இன்றைக்கு தமிழின அழிப்பு நாள் மே பதினெட்டு. எனக்கு பின்னுக்கு வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் தமிழின அழிப்பு நாள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸோ அதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் இன்னும் என்னென்ன தடயங்கள் இருக்குது, இப்பையும் பதினாறு வருடங்கள் ஆகியும் மறையாமல் அழிக்கப்படாமல் இருக்கிற அந்த தடயங்களை தான் இப்போ காட்ட போகிறேன். ஸோ இருக்கிற அந்த தடயங்கள் எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். பதினாறு வருடம் ஆகியும் இப்பயுமே இருக்குது. ஒவ்வொன்றா காட்டிட்டு போகிற இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணை மறுபடியும் ஒரு தடவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் மண்ணில் கிடக்கிற தடயங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மக்கள் பயன்படுத்திய ஆடைகள், உடுப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாரியிலேருந்து எல்லாமே எரிந்த நிலையில் அப்படியே இருக்குது. இது குண்டுகள் பட்டு இருந்ததா இல்லாட்டி இராணுவத்தினர் எரித்தார்களான்னு தெரியலை. எரிந்த நிலையில் இன்னுமே காணப்படுது. இன்னும் ஒரு முக்கியமான இடம் வந்து உங்களுக்கு காட்டணும். ஸோ இது வந்து நிறைய முள்ளிவாய்க்காலில் இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் இது வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணுவாங்கன்ட்டு. இது வந்து அங்கேருந்து இடம்பெயர்ந்த வரைக்குள்ள தற்காலிக ஒரு தண்ணீர் தேவைப்படுறதுக்காக ஒரு இடத்த தோண்டி தகரத்தை பதிச்சு அதுலேருந்து தண்ணியை பெற்றுக்கொள்ளுவாங்க. என்ன காரணம்னு சொன்னால் நானும் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் கடைசி டைமில் பாதிக்கப்பட்ட ஒருவனாக எனக்கு தெரிந்த விடயம் இதுதான். அப்போது எனக்கு வந்து வயசு பதினோரு வயசு. ஸோ எனக்கு தெரிந்தது இந்த மாதிரி யூஸ் பண்ணி வந்து தண்ணியை வந்து பெற்றுக்கொள்ளுவாங்க.
இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனது தந்தையும் வந்து கொல்லப்பட்டார் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இன்னும் அந்த ஆடைகள் கூட ஆடைகள் ஆடைகள் பேக்குகள் கூட பதினாறு வருடமாகியும் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து அழிக்கப்பட்டது. இன்றோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாறு வருடங்களாகியும் இப்பையும் தடயங்கள் வந்து அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கு மே பதினெட்டு பாருங்கள், இந்த ஆல்பத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஆல்பம் இதெல்லாமே அப்படியே இருக்குது. எல்லா தடயங்களும் வந்து மழையால் வந்து புதை கொண்டுட்டு பாருங்கள். இது யார் யூஸ் பண்ண பேக்கோ தெரியல. பாடசாலையில் பயன்படுத்துகிற மாணவிகள் மாணவர்கள் பயன்படுத்துகிற ஒரு ஃபைல் இது. பாருங்கள், எல்லாமே அப்படியே புதையுண்டு புதையுண்டு இருக்குது. இதில் வந்து ஆடைகள் மட்டும்தானா, உடைமைகள் மட்டும்தானா புதைந்து கொண்டு இருக்குதா, உடல்களும் இருக்குதான்று தெரியாது. நிறைய உடல்களும் இருக்கக்கூடும். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ உடுப்புகள் என்று பாருங்கள், அப்படி அப்படியே இருக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒன்பதாயிரம் பத்து மணிக்கு வந்து விளக்கேற்றுவாங்க. ஸோ அங்கேயும் போயிட்டு நாங்கள் பார்க்கணும். முதல் இந்த இடங்களெல்லாம் பார்த்துருவோம். இதெல்லாம் இருந்த நிலையில் கிடக்கிற ஆடைகள். முள்ளிவாய்க்கால் மண் பல இரத்தங்களையும் பல சதைகளையும் பல கண்ணீர்களையும் பல உடல் பாகங்களையும் சுமந்த ஒரு மு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் சுமந்த ஒரு மண் தான் இந்த முள்ளிவாய்க்கால் மண். யாராலையும் மறக்க முடியாது. இதெல்லாம் தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்தப்பட்டது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் அந்த டைமில் பயன்படுத்தப்பட்ட கோப்பை சாப்பாட்டுக்காக. இன்னும் அந்த தடயங்கள் வந்து இன்னும் அழியாமே இருக்குது. இப்படி இருக்குது முள்ளிவாய்க்கால் மண். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளிவாய்க்கால் நினைவகத்தில் நடந்துகிட்ருக்கு. ஸ்கூல் பேக்கெல்லாம் பாருங்கள், பேக்குகள்லாம் பாருங்கள் அப்படியே இருக்குது. எல்லாம் பயன்படுத்தப்பட்ட பேக்குகள். இதை பாருங்கள், இதில் பெரிய ஒரு கூடாரமே இருந்திருக்கு. அதாவது இந்த தரப்பால் கூடாரம். ஒரு வீடு அப்படியே எரிஞ்சிருக்கு உண்டு விழுந்து. ம் பெரிய ஒரு தரப்பால் இது, தரப்பால் கூடாரம் பாருங்கள். இது எல்லாமே தடயங்கள் தான். எல்லாம் அப்படியே அழிஞ்சு சிதஞ்சு போய் உக்கி போய் இத்து போய் கிடக்குது. பாருங்கள், கஞ்சி குடித்த கோப்பை ரெண்டாயிரத்தி ஒம்பதில் இந்த கோப்பையில் தான் பசியாறணும். ம் அந்த காலத்து செருப்பு ம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் பதினோரு வயசு பன்னெண்டு வயசில் பாவிச்ச செருப்பு ரெண்டாயிரத்தி ஒம்பதில், ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பதில்.
இதெல்லாம் என்ன இப்போ என்ன பள்ளம்னு நினைக்கிறீங்க? சும்மா தோண்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த பள்ளமெல்லாம் குண்டுகள் விழுந்து பள்ளமான இடம் தான் இது. இதெல்லாம் தோண்டியெல்லாம் யாரும் வைக்கலை. இதெல்லாம் குண்டுகள் விழுந்ததுக்கான தடையாளம். எவ்வளோ பெரிய குண்டுகளெல்லாம் விழுந்திருக்குன்னு பாருங்கள். இப்படியே ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட தடயம். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ம் புத்தக பேக்கெல்லாம் அப்படியே எரிஞ்சு போய் கிடக்குது. ம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சூட்கேஸ் பேக்கு உங்களுக்கு தெரியுது என்ன பாருங்கள். தடயங்கள் எல்லாமே வந்து மண்ணுக்குள்ளே வந்து பாதி புதஞ்சு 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 இந்த மழையால் அப்படியே மண்ணில் புதஞ்சு புதஞ்சு இருக்குது. ம் அதெல்லாம் வந்து குண்டுகள் விழுந்த இடம். இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து தண்ணியை பெற்றுக்கொள்கிறதுக்காக அடுத்தது. இந்த மாதிரி ஊறுபட்ட தடயங்கள் இருக்குது. ம் இப்படி இருக்குண்டு இப்படி நான் காட்டிட்டு போகிறேன். இந்த முள்ளிவாய்க்கால பாருங்கள். பதினாறு வருடத்துக்கு பிறகும் பாருங்கள் அப்படியே இருக்கிறத பாருங்கள். ம் பாருங்கள் இப்படி புதஞ்சு போயிருக்குண்டு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ அங்கெல்லாம் போயிடலான்னு நினைக்கிறேன். ம் எல்லாமே புதஞ்சிருச்சு. புதஞ்சாலும் இன்னும் அந்த தடயங்கள் வந்து மாறலை. ம் இதெல்லாம் வந்து குண்டுகள் விழுந்த பள்ளம். எல்லாம் பாருங்க அப்படி தகரங்கள்லாம் நிறைய புதஞ்சு புதஞ்சு இருக்குது. இந்த தண்ணி தண்ணி குடித்த இடங்கள், தண்ணி எடுக்கிறதுக்காக டெம்பரரியாக பாவிச்சது. அப்படியே காட்டிகிட்டே வரேன் பாருங்கள் இந்த மண்ணை ஒரு தடவை.
ம் அங்கால மே பதினெட்டு நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம அதை போய் பார்ப்போம். பாருங்கள், அந்த தண்ணி குடித்த செம்பு கூட இன்னும் இருக்குது. அதாவது யுத்த காலத்தில் மக்கள் வந்து கஞ்சி குடித்த ஒரு செம்பு பாருங்கள், இன்னும் அந்த தடயங்கள் கூட அழியாமல் இருக்குது.
மே பதினெட்டாம் நாள் இதுவே.
ஆல்பத்தை பாருங்கள், இதெல்லாம் யாருடைய ஆல்பம்னு தெரியல. முள்ளிவாய்க்கால் மண்ணில் வந்து அப்படியே இருக்குது, இன்னுமே அழியாமல்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இன்று முள்ளிவாய்க்கால் கோயில் பிரகடனத்துடன் ஆரம்பமாகும். முள்ளிவாய்க்கால் பிரகடனம்
இதெல்லாம் அந்த குடித்த கஞ்சி கோப்பைகள், பாவிச்ச கோப்பைகள் வரும்.
வடக்கு கிழக்கு சார்பாக அதனைத் தொடர்ந்து பத்து இருபத்தி ஒன்று.